அந்த கால திருடர்களின் நியாயம். ஒரு அந்த காலத்துலலாம் இப்போ மாதிரி தான் நிறையா திருடர்கள் இருந்தாங்க. ஆனால் திருடவங்க இப்போ நகைக்காக கொலை பண்ணுறாங்க, பணத்துக்காக நிறைய கொள்ளையடிக்கிறாங்க, அவ்வளோ வீட்டுக்காரங்க கொலை பண்ணிட்டு போகிறாங்கல்ல. அந்த காலத்தில் அப்படி செய்ய மாட்டானுங்க. கஷ்டப்பட்டவங்க வீட்டுக்கு போக மாட்டானுங்க. இப்போ ரொம்ப வசதியானவங்க பணக்காரங்க வீட்டில் அடுத்தவங்க இறக்கம் கொடுக்காத வீட்டில் நுழைஞ்சு அவங்களோட பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் அந்த பணக்காரங்க அந்த அந்த திருடர்கள் நியாயம் வச்சிருப்பாங்க அப்படின்னா எந்த வீட்லேயும் போய் அரிசி திருட மாட்டாங்களாம். அதை ஒரு நியாயமாக வச்சுருப்பாங்க. அரிசி அன்னத்தை திருடுவது மகா பாவம், அந்த பாவத்தை செய்யக்கூடாதுன்னு நியாயம் தங்களோட போ தங்களுக்குள்ளே ஒரு நியாயம் வச்சு மனசில் வச்சு எந்த வீட்டில் போனாலும் அரிசி மட்டும் திருட மாட்டாங்களாம். அது மாதிரி பணம் இருக்கிற இடத்துக்கு மட்டும்தான் போவாங்களாம். அந்த அப்படி அந்த காலத்தில் ஒரு இப்போ பெரிய பெரிய வசதியான வீட்லேயும் பெரிய பெரிய பானைகளை தான் அரிசிலாம் வச்சுருப்பாங்க. நிறைய பெரிய பெரிய குதிரை மாதிரி பானைகள் இருக்கும், அதில் அரிசி வச்சுருப்பாங்க. ஒரு ஒரு தடவை எந்த திருடர்களும் போனாலும் அந்த நம்ம அந்த குடும்பத்து பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய நகைகளை மோதிரமோ க கம்மலையோ மூக்குத்தியோ கழட்டி அந்த திருடன் வராமல் இருந்தால் அரிசி பானையில வைப்பாங்களாம். ஏன்னா வசதியான வீட்டில் இரும்பு பெட்டி இருக்கும். ஆனால் அந்த இரும்பு பெட்டி இருந்தால் அந்த வீட்டு ஆண்கள் தான் திறப்பாங்க, எடுப்பாங்க. பெரிய பெரிய அட்டியையோ வைரமா காசு மாலையோ வைரத்தை இரும்பு பெட்டி பூட்டுவாங்க. சின்ன சின்ன நகை மோதிரம் கம்மல் மூக்குத்தி எல்லாம் அப்பப்போ கழட்டி என்ன பண்ணுவாங்க, அரிசி பானைகளை வச்சு தான் பத்திரப்படுத்தி வைப்பாங்களாம். அப்படி ஏன்னா ஏன்னா திருடன் வந்தாலும் அரிசி பானையை தொட மாட்டான், திருட மாட்டான் நம்பிக்கை தான். அப்போ அப்போ ஒரு தடவை ஒரு அதே அதே சமயம் அந்த கஷ்ட அந்த ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, பஞ்ச காலத்துலேயும் கஷ்ட காலத்துலேயும் ஏழை மக்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு யாராவது வீடு தேடி வந்து பசி பட்டினி இருந்தால் அரிசியாக தாராளமாக காப்படி எப்படி கொடுக்க மாட்டாங்களாம். ரெண்டு படி மூணு படி அப்படியே அளந்து அள்ளி கொடுப்பாங்களாம், அப்படி கொடுப்பாங்க. அப்படி ஒரு சம்பவம் ஒரு வீட்டில் நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். கோபாலகிருஷ்ண கோகலேன்னு நம்ம சுதந்திர போராட்ட வீரர் மனைவியும் ரொம்ப மனசில் இறக்கம் உள்ளவங்க. அவங்க யார் வந்து கேட்டாலும் தன்னுடைய அரிசி தான் நிறைய கொடுப்பாங்க. அப்போ ஒரு அவங்க ஒரு நாள் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களோட மூக்குத்தியை காட்டி அரிசி பானைகளை வச்சுருந்தாங்க. இது தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்க, பா அரிசி அளந்து அவ அந்த பிச்சை கேட்க அந்த பொண்ணுக்கிட்ட போடும்போது டக்குன்னு சத்தம் கட்டு. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, அடடா நம்ம மூக்குத்தி காட்டி நம்ம அரிசி பானையை வச்சோமே அப்படி. ஆனால் எப்படி அதை சொல்கிறது, அவளும் அந்த பொண்ணு அதை கவனிக்கல. அவள் கிளம்ப அவளை கூப்பிட்டு வாங்குவோமா, ஆனால் நம்ம இப்போ காலத்தை கூப்பிட்டு தான் கொண்டாங்கன்னு சொல்லி வாங்கிடுவோம். ஆனால் அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, அப்படியே தகைச்சி போய் நிற்கக்குள்ள அங்கே உட்காந்து பேப்ப அங்கே உட்காந்து ப படிச்சு புஸ்தகம் படிச்சு பாலகங்காதரத்தில் சொன்னாராம், சசி அது அவளுக்குன்னு கடவுள் போட்டு வச்சிருக்கிறாரு, அது அவளுக்கு போயிட்டு ஏன் சும்மா வா வாசலே இன்னும் யோ யோசனை பண்ணிகிட்டு இருக்க, உள்ளே போ அப்படின்னு சொல்லி அவள் ம மனையை சமாதானப்படுத்தினாராம். இப்போ உள்ள மனையாக இருந்தால் அதெல்லாம் முடியாது, நான் அவளை கூட்டு வாங்கன்னு சொல்லி சண்டை போடுவானா. அவன் அந்த காலத்து பெண்கள்லாம் புருஷன் சொல்ல மீறி நடக்க மாட்டாங்கல்ல, அதனால் அவங்க ம அப்படியே போயிட்டாங்களாம். ஆனால் இதே மாதிரி ஒரு சம்பவம் எங்கள் வீட்லேயும் நடந்திருக்கு. எங்கள் மாமியாரும் இதே மாதிரி கஷ்டப்பட்ட காலத்தில், அதாவது ஐப்பசி கார்த்திகை மாதம்லாம் தஞ்சாவூர் பக்கம் ரொம்ப அடமழையாக இருக்கும். யார் வீட்லேயும் இப்போ மாதிரி அரிசி வாங்க முடியாது. அவங்கவுங்க மொத்தமாக சேமித்து வச்சுருவாங்க. மொத்தமாக அவிச்சி அரைச்சி பெரிய பெரிய பானையில் சேர்த்து வச்சுருவாங்க. கஷ்டப்பட்டவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு, வர்றவங்களுக்கெல்லாம் அந்த அரிசி அள்ளி கொண்டு கொடுப்பாங்க. அப்போ எங்கள் மா எங்கள் மாமியார் தான் வசதியானவங்க. அவங்க அப்படி அவங்க அவங்க திருகுப்பூ, ராக்கடி, மோதிரம் இப்படி எல்லாமே ஒரு டப்பாவில் போட்டு போட்டு அரிசி பானையில் தான் வைப்பாங்க. ஏன்னா எங்கள் வீட்டில் இரும்பு பெட்டி இருந்தது. ஆனால் இரும்பு பெட்டி வந்து பெரியவங்க தான், ஆம்பளைங்க தான் திறந்து திறப்பாங்க, எடுப்பாங்க. அவசரத்துக்கு பெண்கள் போகிறப்ப எல்லா ராகியும் போட்டு போக முடியாதுல்ல, அதுக்காக அதெல்லாம் கழட்டி கழட்டி வச்சுருப்பாங்க. அப்படி ஒரு சமயம் கொடுக்கக்குள்ள இந்த இப்போ கல்யாணங்களுக்கெல்லாம் நிறைய இரவல் கொடுப்பாங்க. பொண்ணு பார்க்க ச ச சடங்கு வைக்கிறாங்க, ஒரு பொ நிகழ்ச்சி நிச்சயார்த்தம்னு சொன்னால் எங்கள் வீட்டிலேருந்து எல்லோரும் இந்த ராக்கடின்னு சொல்லுவாங்கள்ல, உச்சந்தலையில் வைப்பாங்க, உள்ள அதில் சிவப்பு ராக்கடி இருக்கும். அதை வச்சு அதை எங்கள் மாமியார் வந்து அரிசி பானையில் தான் வைப்பாங்க. அப்போ ஒரு தடவை இப்படி பஞ்ச நேரத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து இப்போ அரிசி கேட்டப்போ அந்த ராக்கடியும் சேர்த்து கொடுத்துட்டாங்க. அரிசியோடு சேர்த்து அளந்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பக்கத்து பக்கத்து வீட்டில் கல்யாணம் வந்து கல்யாண பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணிருக்காங்க. எங்கள் மாமியார்ட்ட வந்து ராக்கடி கொடுங்க, பொண்ணு அலங்காரம் பண்ண வேணுங்கிறப்ப எங்கள் அத்தை அரிசி அரிசியெல்லாம் கை விட்டு பார்க்குறாங்க, கொட்டி பார்க்குறாங்க, தடவி பார்க்குறாங்க. ஐயையோ அரிசி யார்கிட்டயோ கொடுத்துட்டோமே அப்படின்னு அப்படியே அலமோ அலமோதுறாங்க. அப்போ என் மாமா எங்கள் மாமனார் என்ன சொன்னார், வைக்க வேண்டிய இடத்துல வச்சா அது பத்திரமா இருக்கும், இப்படி அரிசி பானையிலையும் பூமி பானையிலையும் வச்சா இப்படி தான் போகும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு கோவப்படாமல் நக்கலாகவும் கிண்டலாகவும் சொல்லி சமாதானப்படுத்துனாங்க எங்கள் மாமியாரை. இது.